உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று அதிர்ஷ்டங்கள் என்ன தரப்போகிறது, மூன்று யோகங்கள். முதலாவதான யோகம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஐந்து எட்டு கூடியவன். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஐந்து கூடியவன் பன்னிரெண்டில் மறையிறது போய் ஒரு யோகமா? இப்போ சொத்துக்களை தர வேண்டிய ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சிட்டார், இதை போய் இவங்க யோகம்னு பேசிக்கிறாங்களே என்று நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் எட்டுக்குடையவனாகவும் இருக்கிறார். யார்? சிம்ம லக்னத்துக்கு, சிம்மராசிக்கு எட்டுக்குடையவனாகப்பட்ட குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய இந்த குரு பகவான், இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். என்ன நடக்கும் அப்படின்னா, சொத்துக்கள் நிறைய சேரும், அசட்ஸ் நிறைய வரும். அதே மாதிரி வந்து பழைய இஎஸ்ஐ பிஎஃப் மாதிரியான உங்களுடைய சேமிப்புகள் வந்து உயரும். எல்ஐசி மாதிரி நீங்கள் ஏதாவது சேமிப்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கான பணம் என்பது உயரும். அதுலேருந்து நீங்கள் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்பது அதிகமாகும். சில பேர் இன்சூரன்ஸ் மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு கிளைம் பணம் வராமல் இருக்கும். அது போன்றவை வருவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு இந்த எட்டுக்குடையவன் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் பாவம் என்று பெயர். அப்போ நிறைய பேருக்கு ஆயுசு சம்மந்தப்பட்ட பயம் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பிராணம் போயிடும், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆகிடும், உடம்புக்கு ஆபத்து போன்ற பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருந்தால் அந்த உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் சரியாகி உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிற நிலை ஏற்படும். பொதுவாகவே குரு வந்து கல்லீரலுக்கு அதிபதி என்பதால் இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நலம் ஏற்படும்.
கல்லீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நலம் ஏற்படுறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய குடிச்சு குடிச்சு வயிறெல்லாம் வீணாக போயிடும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் எட்டு கோடி பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவீர்கள். இந்த கல்லீரல் சம்மந்தப்பட்ட நிறைய பேருக்கு இப்போ இதெல்லாம் தான் ஃபேஷன். கல்லீரல் வீக்கம், கல்லீரல் பே இதெல்லாம் கல்லீரல் தான். இப்போ கல்லீரல்னு பேர் வச்சதே அது கல் மாதிரி இருக்கிறதுனால தான். அதையே டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு நம்ம குடிச்சிருக்கோம். ஸோ அப்போ அந்த கல்லீரல் வந்து என்ன பண்ணுறோம், கல்லீரலை சரி பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வருடம் ஏற்பட போகிறது இந்த மாதம். அப்போது யாருக்காவது லிவர் சம்மந்தப்பட்ட பயம் இருக்குது, எனக்கு ஒரே ஹெப்படைட்டிஸ் பி வந்துருச்சு குருஜி, எனக்கு வந்து இது மாதிரி மஞ்சகாமாலை வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் இதெல்லாம் சரியாயிடும். பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலை என்பது ஏற்பட்டுவிடும். உயிருக்கு இனிமே ஆபத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக இந்த பன்னிரெண்டாம் இடத்து குரு வந்து இல்வாழ்க்கையை விட்டு, அதாவது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை கூட்டிகிட்டு போவார். இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம், கடவுள், கடவுள் சார்ந்த தேடுதல், துறவரம் போன்ற விஷயங்களும் உங்களை கூட்டிகிட்டு போவார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். இந்த நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, இதெல்லாம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை உண்டாகிறது. உயர்கல்வி, உயர் பதவி. அப்போ என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலை போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறது. இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் என்ன ஏற்படுகிறது? நான்காம் இடம். நான்காம் இடம் என்பது உங்களுக்கு பாதகாதிபதியுடைய வீடு. செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி செவ்வாயுடைய வீடு இந்த நான்காம் வீடு. இந்த நான்காம் வீட்டிலே குரு பகவான் உங்களை பார்க்கும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் எல்லாம் என்ஷூர் ஆகுது. அதே நேரத்தில் தாயாருடைய உடல்நிலை போன்றவை என்ஷூர் ஆகுது. நிலம் சம்பந்தப்பட்ட, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் சித்தி ஆகிறது. நான்காம் இடத்துல வந்து என்ன ஆகும்னா இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால ஆக்சிடென்ட்டு, விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகிறது. ஒரு வண்டியை தட்டிட்டான் சார், கேஸ் போட்டிருக்கான், நான் தான் இடிச்சேன்னு சொல்கிறான், நியாயமாக அவன் தான் இடிச்சான் போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சில பேர் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்னு பேர். அலைவாங்க, ஓடுவாங்க, ஓடியாருவாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் ஒரு இடமா உட்காந்து வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் உண்டாகும். நீங்கள் தான் பாஸ் ஆகிடுவீங்க, உங்களுக்கு கீழே எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. அடுத்ததாக குரு பகவான் அஷ்டம சனியை பார்க்கிறார். இதான் முக்கியமான விஷயமே. அதுதான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் அஷ்டம சனியை பார்க்கிறார். இந்த அஷ்டம சனி கஷ்டங்களை மட்டும்தான் தரும் என்று பெயர் அஷ்டம சனி. இந்த எட்டாம் இடத்து சனி வக்கரம் பெற்ற சனியாக இருக்கிறார். வக்கரம் பெற்ற அவர் வந்து அஷ்டம சனி வக்கரம் பெற்று விட்டார். ஏற்கனவே அவர் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கார். இப்போ சிம்மராசிக்காரங்கள்லாம் feel free up to this December you are feel free. Feel ஃப்ரீனா என்ன? உங்களுக்கு சனியால் உங்களுக்கு தொந்தரவு எதுவும் இல்லை. சனி பகவான் வந்து வக்கரம் பெற்ற எட்டுல எட்டுல வந்தால் ஆபத்து, அவர் வக்கரம் பெற்றால் உங்களுக்கு நல்லது செய்வார்.
அதை குரு பகவான் பார்க்கும் போது இன்னும் அதிகப்படியான நன்மைகளை இந்த எட்டாம் இடத்து சனி செய்வார். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு கூடியவர் என்பதால் கடன்களை அடைப்பார். ஏழாம் இடத்துக்குடையவர் என்பதால் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவார். ஏழாம் இடம் என்பது காதல், திருமணம், மகிழ்ச்சி, இல்லற வாழ்க்கை இதெல்லாம் குறிக்கும். அதையெல்லாம் இந்த குரு பகவான் பார்ப்பதால் காதல், மகிழ்ச்சி, இல்லற வாழ்க்கையெல்லாம் கொடுக்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை விட ஒரு நிம்மதியான ஒரு நிலை என்பதை வீட்டில் உருவாக்குறார். ஆறாம் இடம் என்பது எதிரிகள் என்பதால் இந்த குரு பார்வையால் எதிரிகள்லாம் கிளியர் ஆகிறாங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன்கள் ஒழிய போது. நான் சொன்ன பாருங்க, வயிறு லிவரை கெடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் நற்காலம் என்பது வரப்போகிறது. வழக்குகள் முடிவுக்கு வரப்போகுது, கல்யாணம் ஆக போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான்.
அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார். அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குரு மங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன்.
மகம், பூரம், உத்தரம் உண்ணாத பாத்திலே பிறந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். இதுவரை லாபஸ்தானத்திலே இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே வருகிறார். லாபஸ்தானத்திலே இருந்து திருமணத்தை செய்ய முடியாத குரு பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்திலிருந்து சுப விரயத்தை ஏற்படுத்த உதவுகிறார். ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதற்காக கடுமையாக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை கூட நீங்கள் பெரிய லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கவில்லை. ஏனென்றால் அஷ்டமசனி நடந்து கொண்டிருந்தது. அஷ்டமசனியின் காரணமாக பதினொன்றாம் இடத்திலிருந்த குருவும் பெரிய லாபத்தை தரவில்லை. ஆனால் பெரிய கஷ்டத்தையும் தரவில்லை, சமமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல நிவர்த்தி கிடைக்கிறது. ஏனென்றால் அந்த சனி பகவானுக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்த அஷ்டம சனிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. அஷ்டம சனிக்கு குருடைய பார்வை இருக்கும் போது அஷ்டம சனி எந்த விதமான தொந்தரவும் செய்ய மாட்டார். ஆகவே இனிமேல் உங்களுக்கு தொந்தரவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தாய்க்கு இருந்த உடல் ஆரோக்கியத்திற்கு, உடல் சிரமத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். தாய்க்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களால் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே வெற்றி கிடைக்கும். முக்கியமாக தொழில்துறையில வெற்றி கிடைக்கும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே இதுவரை ஏழு அஷ்டம சனியால் இருந்த அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது மறைந்துவிடும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அஷ்டம சனியாக இருந்தாலும் குருடைய பார்வையை பெறுவதனால் பெரிய தோஷங்கள் இனிமேல் ஏற்படுத்தாது. உங்களுக்கு மூட்டு வலி, கை வலி, கால் வலி போன்றவை எல்லாம் இருந்தது. அதற்கு நல்ல மருத்துவம் இனிமேல் கிடைக்கும். அதன் மூலமாக ஓரளவு ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக சனியை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பானது. சனி குருவுடைய வீட்டிலிருந்து குருவால் பார்க்கப்படுவது மிக மிக சிறப்பானது. இந்த சிறப்பின் காரணமாக நீங்கள் நல்லதையே இனிமேல் அடைவீர்கள். பெரிய தோஷங்கள் எல்லாம் விலகிவிடும். உங்கள் ராசியிலே கேது பகவான் இருப்பது மனக்குழப்பங்கள் நிறையவே இருக்கும். மூட்டு வலிகள், உடல் வலிகள், மனக்குழப்பங்கள், வேலை செய்யும் இடத்தில் வேலை போது மிக அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் சலிக்காமல் அதை செய்யுங்கள். குரு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு அதற்குரிய வருமானத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவான் இருப்பது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் இருந்தது. அந்த குழப்பங்கள் ஓரளவு தீர்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இருந்தாலும் இந்த குரு பயிற்சியின் மூலமாக குழப்பங்கள் இன்னும் தணியவில்லை. மனைவியுடன் பேசும்போது எச்சரிக்கையாக பேசணும். தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டாலும் குருடைய பார்வை இருப்பதனால் இதுவரை இருந்த தொழில்துறையில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இதுவரை இடமாற்றங்களுக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்கள். அந்த இடமாற்றம் ஏதாவது எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடியிருக்கின்ற வீடு வாடகைக்கு இருப்பவர்கள் மாற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். குடியிருக்கின்ற வீடு மாறினாலும் நீங்கள் கிழக்கு நோக்கி நீங்கள் அடுத்தது செல்லுங்கள். கிழக்கு நோக்கி இருக்கின்ற வீடு உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு இந்த தோஷம் கிடையாது. அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் சுப விரயங்களுக்காக நிறைய செலவினங்கள் செய்வீர்கள். அதற்குரிய வருமானம் நீங்கள் கஷ்டப்பட்டு பெற முடியும், ஈஸியாக கிடைக்காது. என்றால் அஷ்டம் சனி சிறிது பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஈஸியாக கிடைக்காது. ஆனால் குருடைய பார்வை சனிக்கிறதால் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அதாவது லோன் போட்டாலும் உங்களுக்கு நிச்சயமாக லோனுக்கான, அதாவது வந்து கடனுக்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கடன் அடைப்பதற்கு தற்சமயம் சாத்தியம் குறைவுதான். என்றால் அஷ்டம சனி உங்கள் ராசியை கேது ஆகிய கிரகங்கள் இருப்பதனால் கடன் அடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனால் கடன் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. கடன் அடைக்க விரும்பினால் நீங்கள் எப்பொழுது கடன் அடைத்தாலும் சனிக்கிழமை அன்று நீங்கள் பிற்பகலே கடன் அடைப்பதற்கு தொகையை கொடுங்கள். விரைவில் கடன் அடைந்துவிடும். மேலும் தொழில்துறையில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு நீங்கிவிடும்.
இதுவரை இருந்த குழப்பங்கள், முக்கியமாக கூட்டாளிகளுக்குள், அதாவது கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்குள் நிறைய பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனைகள் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனிமேல் கூட்டு வியாபாரத்தில் ஓரளவு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு கூட்டாளிகள், அதாவது தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அந்த பிரச்சனைகள்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சியின் மூலமாக ஓரளவு நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் சந்தோஷத்தை உங்களுக்கு இனிமேல் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை இந்த துக்கங்கள் ஓரளவு முழு முற்றிலுமாக குறையும் என்று எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் சென்ற காலங்களை விட இனிமேல் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தைகள் படிப்பு விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாக உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களை விட்டு அவர்கள் வெளியே சென்றாலும் அவர்கள் நன்றாகவே இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு சனியுடைய ஐந்தாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருப்பது சில காரியங்களில் முக்கியமாக பூர்வ சொத்துக்கள் விஷயத்தில் தடைகள் இருந்தது. ஆகவே இப்பொழுதும் அந்த தடைகள் தொடரும். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி தற்சமயம் சிறிது பேசாமல் இருப்பது நல்லது. ஒரு வருடம் கழித்து பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசினால் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சிம்ம ராசியில பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக ஒரு முறை சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அதே நாளிலே சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்த அடுத்த நாளிலேயே நீங்கள் ஆஞ்சநேயருக்கும் அபிஷேகம் செய்து விட்டு வரலாம். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் மாதம் ஒரு முறை ஒரு சனிக்கிழமை என்று ஏதாவது ஒரு சனிக்கிழமை, ஒன்றாவது சனிக்கிழமை அல்லது மூன்றாவது சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்கள். அதை அவர்கள் தீபத்திற்கு பயன்படுத்தினாலும் சரி அல்லது வடை சுடுவதற்காக பயன்படுத்தினாலும் சரி, தீபம் எரிவதற்காக பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானது. ஆக நல்லெண்ணெய் நீங்கள் தானம் கொடுத்தால் நிச்சயமாக அஷ்டமசனுடைய பிடியிலிருந்து விடுபட்டு நீங்கள் நன்மைகளை பெற முடியும். இந்த குரு பேச்சு அதிச்சார பேச்சின் மூலமாக சகல விதத்திலும் நீங்கள் நன்மைகளை பெற முடியும் என்று உறுதியாக கூற முடியும். பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பயிற்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு நான்கு ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில். அடுத்தது படிப்புக்காக நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் தான், அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த நான்கு கோயில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குரு பகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
சிம்ம ராசி. ஸோ ஒரு நேச்சுரல் லீடர், இயற்கையாகவே ஒரு லீடர், ரொம்ப பொறுப்புள்ளவங்க, அவங்கள சுத்தி இருக்கவங்கள பார்த்துக்கிறவங்க தான் சிம்மம். இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அறுபத்தி ரெண்டு நாள் இந்த மேஜிக் டேஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். சரி, நீங்க வந்து ஏற்கனவே அதுல கேது இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டத்துல தான் எப்படியும் ஓடிட்டு இருக்கும். உங்க தனஸ்தானத்துலயும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப பணம்லாம் ரொம்ப டைட்டா இருக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியிலையும் நிறைய தடங்கள் வரும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாமே இருக்கு, அதுல நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனா நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து வேற வீடே மாறிடுவார். சரிங்களா, விருச்சகத்துக்கே மாறிடுவார், சொந்த வீட்டுக்கே மாறிடுவார். அந்த டைம்ல என்ன நடக்கும்னா சூரியன் செவ்வாயும் பிரிஞ்சிருது. சூரியன் செவ்வாய் பிரிஞ்சிருதுனாவே உங்களுக்கு அந்த தடங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கட்டாகும். இப்ப உங்களை வந்து ஆஹ் குரு பகவான் வந்து செவ்வாய் வீட்டை பார்த்தார். அதனால அந்த செவ்வாயால என்னென்ன தடங்கள் இருந்ததோ அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அது சுபமா மாற ஆரம்பிச்சிடும். ஸோ சுபமா என்னென்ன மாறுது, சிம்ம ராசிக்கு அது வந்து நாலாம் வீடு. ஸோ நீங்க ஏதாவது வீடு வாங்குறதுக்கான ஆஹ் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாகும். இப்போ வீடு வாங்கணும், இல்லை வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும், இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக வரும். நகைகள் வாங்கணும், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். சரி, அங்கிருந்து அடுத்து ஏழாம் பார்வையா பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தை வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ குரு சனி ரெண்டுமே அங்க வந்துடும். சரிங்களா? இப்ப நீங்க ஏதாவது ஆஹ் எதிரிகள் தொல்லை ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சு. உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்திருக்கும், அது எல்லாமே இப்போ கம்மியாக ஆரம்பிச்சு. ஏன்னா சுப கிரகம் அதை பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எவ்வளவு கம்மியாகுமோ கம்மியாகும். சரி, அதுல இருந்து உங்களுடைய எட்டாம் வீட்டை வந்து குரு பகவான் திருப்பியும் ஒன்பதாவது பார்வையை பார்க்குறாரு. ஏன் மீனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வெளியே எங்கெங்கெல்லாம் பணம் ஏதாவது மாட்டி இருக்குன்னா, நிறைய நிறைய பேர்கிட்ட நீங்க பணம் கொடுத்துட்டு வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. அதான் ஒரு ரெண்டு வருஷமாவே ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. இப்ப நீங்க கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இப்ப அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம்லாம் நீங்க யார் யார்கிட்டலாம் போய் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட அந்த பணத்தை திருப்பி கேட்டீங்கன்னா வர்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தியா வாய்ப்பு இருக்கு. இந்த அறுபத்தி ரெண்டு நாள் மேஜிக், அதுலயே இந்த ஃபர்ஸ்ட் முப்பது நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க எவ்வளவு சீக்கிரம் கேட்டு வாங்க முடியுமோ அதை கேட்டு வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எழுத்துப்பூர்வமா வச்சுட்டு நீங்க வாங்கும்போது அது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்ப நம்மளுக்கு பிரச்சனைகள் யார் யார் இருந்தாங்க? சனி பகவான் இருந்தார், அந்த வீட்டையும் குரு பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு சனி பகவான் வீட்டையும் பார்க்குறாரு, அதனால பிரச்சனையாகும். சனி பகவான் வந்து இப்ப மீனத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு, அவரை பார்க்கறதுனால அந்த வக்ர நிலையில இருந்து கொஞ்சம் அவர் சனி பகவானும் கொஞ்சம் குறைப்பாரு. அடுத்து உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது வந்து ஆஹ் கேது உங்க வீட்டுல இருக்காரு, அதையும் ரெண்டாவதா பார்த்துட்டு இருக்காரு, அதனால அந்த பிரச்சனை உங்களுக்கு கம்மியாகும். சூரியன் செவ்வாய் ஒன்னா இருந்தது, அந்த பிரச்சனையும் இப்ப செவ்வாய் தனியா போகுது, அது திருப்பியும் குரு பார்க்கறதுனால செவ்வாய் சம்பந்தமா இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே குறையும். ஸோ இப்ப நம்மளுக்கு பிரச்சனை இருந்ததுல என்னென்ன, சனி பகவானால பிரச்சனை வந்தது, கேது பகவானால பிரச்சனை வந்தது, சரிங்களா, சூரியன் செவ்வாயால பிரச்சனை வந்தது. இது எல்லாத்துக்கும் காமனா ஒரு தெய்வத்தை நீங்க பிடிக்கணும்னா லட்சுமி நரசிம்மர் பிடிக்கணும். லட்சுமி நரசிம்மர் வந்து ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல போயிட்டு வேண்டும். நீங்க ஏன்னா அவரு தான், அவர் வந்து சூரியன் செவ்வாய் ராகு கேது இது எல்லாத்தையுமே அடக்கி ஒன்பது கோள்களுக்கும் ஒரு தலைவர் மாதிரி இருக்கிறவர் லட்சுமி நரசிம்மர். அவரை போயிட்டு நீங்க வழிபட வழிபட ஒரு நெய் தீபம் போட்டு வழிபட வழிபட நீங்க ரொம்ப நல்லா வாழ்க்கையில வரும்.
மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இது இது ஒன்று என்ன என்னதான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா, சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படிதான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி வ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தர்றது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த கிர அந்த உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கை கூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய பத்தாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், இந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ ஆறாம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம், ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு ஒன்றும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.